வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் தினந்தோறும் அவசியம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் ஒவ்வொன்றாக தாங்கள் அனைவருக்கும் தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தலைப்பு என்னவென்றால், மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் நமது ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமா, அல்லது நாம் பிறந்த ஆங்கில தேதி தமிழ் தேதியிலே பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமா? இதை பற்றிய விஷயம்தான் தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதை அப்படியே உண்மையாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல். அதாவது நாம் நமது பிறந்த நாளை கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருட காலமாகத்தான் ஆங்கில தேதியிலே அல்லது தமிழ் தேதியிலே கொண்டாடி கொண்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த காலத்திலே அந்த ராஜாவுக்கு கட்டுப்பட்டு தான் மக்கள் இருக்க வேண்டும். அவர்கள் போட்ட அந்த சட்டமானது இன்றும் அது நடைமுறையில் தான் இருந்து கொண்டு வரு வருகின்றது. அதைத்தான் நாம் அனைவரும் கடைபிடித்துக் கொண்டே இருக்கின்றோம். இந்த இந்து சமயத்திலே என்ன சொல்லி இருக்கிறது அதை நமக்கு யாருமே கடைபிடிப்பது கிடையாது. இந்து சமயத்தில் என்ன சொல்லிருக்கோ, வேத தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்கோ அதைத்தான் நாம் அனைவரும் கடைபிடிக்க, நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும்.
இந்த தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல் சொல்லப்பட்டுள்ளது? ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அதுதான் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அதே சமயம் அவர்கள் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. மற்ற நாட்களில் அவர்கள் என்ன போட்டிருக்கார்கள் என்றால், தர்மசாஸ்திரத்தில் மற்ற நாட்களில் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்று போட்டுவிட்டார்கள். அதைத்தான் இப்பொழுது என்னன்னாக்கா ஆங்கிலம் தமிழ் தேதி அதைத்தான் தங்களுக்கு குறிப்பிட்டு சொல்கின்றோம். இந்த யுகங்கள் ஆரம்பிக்கும் பொழுதே எந்த விதமான மதமும் கிடையாது என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதற்கான ஆதாரமும் இருக்கின்றது. இந்து சமயம் அனைவருமே இந்துக்கள் தான். ஆனால் கலியுகமானது ஆரம்பிக்கும் பொழுது மனிதன் அவரவர்களுக்குள்ளாக மதம் என்ற ஒரு அகங்காரத்தை உண்டாக்கி கொண்டு அவரவர்களுக்கென்று ஒரு தனி தனித்தனி பிரிவாக பலவிதமான ஜாதிகளை உருவாக்கி கொண்டு அவரவர்கள் இருப்பார்கள். ஆனால் தர்மசாஸ்திர நெறி பிரகாரம் மனிதனாக பிறந்தவர்கள் நான்கு வகைகள் தான். என்ன நான்கு வகைகள்? பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன். பிராமணன்கிறவன் வந்து ரிஷிகள், வேதம் படித்தவர்கள், அனைவருக்கும் நல்லதே சொல்பவர்கள். சத்திரியர்கள் ஒரு தேசத்தை நாட்டை அரசாளக்கூடியவர்கள். வைசியர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். சூத்திரர்கள் அவர்களுடைய பணி இந்த மூன்று பேரும் சொல்லக்கூடிய பணிகளை செய்யக்கூடியவர்கள். இந்த நான்கு வர்ணக்காரர்கள் தான், அவ்வளவுதான். இந்த நாலு வகையரா மட்டும்தான். ஆனால் இப்போ பார்த்தோன்னா ஏழேழு பதினாலாயிரம் ஜாதியானது உருவாகும் அதில் எழுதின்றது, எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பதினாலாயிரம் ஜாதி தான் இன்றைக்கி வந்து உருவாகி கலியுகத்தில் உருவாகும். அந்த ஜாதிகளால் தான் பலவிதமான சண்டைகள் உருவாகும். மதம் என்னும் வெறியானது ஜனங்களை அதாள பாதாள அதர்ம வழிகளுக்கு கொண்டு செல்லும்.
அதனால தான் இனியாவது யாரும் மதம் அப்படிங்கிறத வந்து யாரும் சொல்லாதீங்க. எல்லாரும் இந்துக்கள்னு சொல்லுங்க, இந்து சமயம்னு சொல்லுங்க. அதை நம்மளை அழிவு பாதையில் எடுத்துகிட்டு போகாது. ஆகவே அனைவருக்குமே இந்த நட்சத்திரத்தில் தான் பண்ணணும் பிறந்த நாள். இந்த நட்சத்திரத்தில் வந்து பிறந்த நாளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? நம்மளுடைய ஜனனகாலம் முதல் மரணகாலம் வரை ஒவ்வொரு வருஷமும் அப்படியே தான் பண்ணிட்டு வரணும். அப்படி பண்ண பண்ண ஒவ்வொரு வருஷமும் நம்மளுடைய உடம்பில் உடலில் இருக்கக்கூடிய ஐம்புலன்கள், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஐம்புலன்கள் இருக்குது. ஐம்புலன்கள்னா என்ன? பஞ்சபூதங்கள், நீர், நிலம், காற்று, ஆகாயம், பூமி, நிலம், இது அத்தனையுமே நம்ம உடம்புல இருக்குது. அவைகள்லாம் சீராக செயல்படும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், பசங்களுக்கு படிப்பானது புத்தி கூர்மையாக இருக்கும், அனைத்து குழந்தைகளுமே நல்ல பாதையில் செல்வார்கள், உத்தியோகமானது பிரமாதமாக கிடைக்கும், விவாகமானது அந்த குறிப்பிட்ட அந்த வயதிலே, அதாவது இருபத்தோரு வயதிலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ள கண்டிப்பாக எல்லாருக்கும் திருமணமானது நடக்கும். எல்லோருக்கும் சத்சந்தான பாக்கியமானது, குழந்தை பாக்கியமானது உருவாகும். குடும்பத்தில் பலவிதமான சந்தோஷங்கள் கிடைக்கும். நமது கிரகங்களிலே எதிர்மறைகளானது இருக்காது. இவை அனைத்துமே வியாபாரம் ஆரம்பிக்கிறோம், அந்த வியாபாரமானது செழிப்பாக இருக்கும். நமக்கு எவ்வளவு பலவிதமான சுபகாரியங்கள்லாம் கிடைக்கிறது. ஆகவே நாளை இதனுடைய தொடர்ச்சியானது நிச்சயமாக தொடரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.